Hello guys, welcome to BP family. நான் தான் உங்கள் பிரேம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம பைக் வாங்கும் போது ஒரு 5 பாயிண்ட்ஸை வந்து ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் எதுலேயுமே ஏமாறாமல் இருக்கலாம். அந்த 5 பாயிண்ட்ஸ் தான் என்னென்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். வாங்க கைஸ், அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா பட்ஜெட் வந்து டிசைட் பண்ணணும். ஏன்னா நீங்கள் ஒரு ஷோரூம்குள்ளே போகிறீங்க அப்படின்னா நீங்கள் பட்ஜெட் வந்து டிசைட் பண்ணிட்டு தான் போகணும். நம்மகிட்ட எவ்வளோ பட்ஜெட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிட்டு தான் போகணும். ஏன்னா நீங்கள் டேரெக்டாக உள்ளே போனீங்க அப்படின்னா அவங்க ஒரு பட்ஜெட்டு ஃபிக்ஸ் பண்ணி சொல்லுவாங்க, அவங்களோட ஃபோக்கஸ் மாடலான ஃபிக்ஸ் பண்ணி சொல்லுவாங்க. அதனால நம்ம அந்த ஃபோக்கஸ் மாடல் வந்து வாங்கணுன்ட்டு அவசியம் கிடையாது. நம்மளுக்கு வந்து என்ன பட்ஜெட் இருக்குதோ நம்மளோட பட்ஜெட் என்னன்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டு போயிடணும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் 1 லட்ச ரூபாய்க்கு பைக் எடுக்க போயிட்டு ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு பைக் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அப்போதைக்கு நல்லா தான் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம அதுக்கு இஎம்ஐ பே பண்ணாமல் சிசிங்க விடுறது, இந்த மாதிரி பாயிண்ட்ஸ் எல்லாம் தப்பு பண்ணாதீங்க. இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து நோட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் எவ்வளோ பட்ஜெட் ஃபிக்ஸ் பண்ணுறீங்களோ அந்த பட்ஜெட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு இவ்வளோக்குள்ளே தான் நம்ம பார்க்கணும்னு சொல்லிட்டு உங்கள் மைண்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டு போய்க்கோங்க. அப்போ தான் வந்து நீங்கள் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இஎம்ஐ கட்டலாம், இல்லை ரெடி கேஷில் கொடுத்தீங்கன்னா கடன் இல்லாமல் வாங்கலாம். ரைட், செகண்ட் பாயிண்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் பர்பஸ் வந்து டிசைட் பண்ணணும். பர்பஸ் மீன்ஸ் நீங்கள் என்ன யூஸ்க்காக எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிக்கிங்க. இப்போ வந்து நீங்கள் ஆஃபீஸ் டெய்லி போயிட்டு வரீங்க, ஒரு 50 கிலோமீட்டர் போயிட்டு வரீங்கன்னா அப்படின்னா நீங்கள் மைலேஜ் ஓரியன்டாக தான் எடுக்கணும். ஏன்னா நீங்கள் அதுக்காக வந்துட்டு மைலேஜ் கிடைக்காத வெஹிக்கிள் எடுத்துட்டீங்கன்னா நீங்கள் அதை யூஸ் பண்ண முடியாது. டே பை டே யூஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் ரொம்ப லாங்காக போயிட்டு வருவீங்க ஆஃபீஸ்க்குலாம் அப்படின்னா நீங்கள் வந்து மைலேஜ் நல்லா கிடைக்கிற வெஹிக்கிள் தான் சூஸ் பண்ணணும். நீங்கள் அதிகமாக ஒரு விளாகிங் எடுக்கிறீங்க, இல்லை லாங் ரைடு தான் போவீங்க, அதிகமாக நீங்கள் லாங் ரைடு தான் போவீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஒரு லாங் ரைடுக்கான வெஹிக்கிள் தான் எடுக்கணும். ஒரு ஹை சிசி பைக் எடுத்து வச்சுக்கணும். அது அதே மைலேஜ் கிடைக்கிற மாதிரி ஒரு ஹை சிசி பைக் எடுத்து வச்சுக்கணும். ஒரு ஹை சிசி மீன்ஸ் ஒரு 200 சிசி, 250 சிசி அதுக்குள்ளே எடுத்து வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். லாங் ரைட்ஸில் போகிறதுக்கு ஈஸியாக போயிட்டு ஈஸியாக வந்துடலாம். இதே நீங்கள் லோ சிசி பைக் இந்த பட்ஜெட்டில் நீங்கள் வந்து பட்ஜெட்டை மிச்சம் பண்ணணும்னு சொல்லி லோ சிசி பைக்கில் எடுத்தீங்கனாலும் உங்களுக்கு அப்படிதான், நீங்கள் போயிட்டு வர்றதுக்குலாம் ரிஸ்க்காக இருக்கும். நீங்கள் பைக் ரைடவே வெறுத்துருவீங்க. அதுக்காக அதே மாதிரி ஓவர் ஹை சிசி பைக் எடுத்தீங்கனாலும் அதே மாதிரி தான் நம்ம வந்து லாங் ரைட் போடுறதே வெறுத்துருவோம். ஏன்னா ஹை ஃபியூல் எஃபிஷியன்சி யூஸ் ஆகும். அதனால வந்துட்டு நம்ம அதை வெறுத்துருவோம். அவ்வளோதான் கைஸ். இந்த வெஹிக்கிள் இதெல்லாம் பார்த்துட்டு தான் நீங்கள் கண்டிப்பாக எடுக்கணும். கைஸ், நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் சிட்டி யூஸ் பண்ணுறீங்கன்னா நான் உங்களை இது வந்து என்னோட பர்சனல் ப்ரிஃபரன்ஸு. நீங்கள் சிட்டி யூஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு ஸ்கூட்டர் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு லைட் வெயிட்டடான ஸ்கூட்டர் எடுத்து வச்சுட்டிங்கன்னா பிரச்சனையே இல்லை. ஏன்னா கியர் வெஹிக்கிளாக இருந்தால் நீங்கள் கியர் மாற்றிட்டே இருக்கணும். இதே நீங்கள் ஒரு ஸ்கூட்டர் எடுத்து வச்சிட்டிங்கன்னா நீங்கள் கம்ஃபர்டபுளாக ஏதாச்சும் கடைக்கு போகிறீங்க வாங்குறீங்கன்னா பேக் சைடு ஏதாச்சும் வச்சுக்கலாம், முன்னாடி பவுச்சு ஏதாச்சும் அது மாதிரி பர்ஸு பவுச்சு இந்த மாதிரி ஏதாச்சும் வச்சுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி ஸ்கூட்டர் எடுத்துட்டிங்கன்னா ப்ராப்ளமே வராது. சிட்டி யூஸ்க்குள்ளே இருந்தால் நான் என்னோட ஓன் ப்ரிஃபரன்ஸு வந்து ஸ்கூட்டர் தான் சொல்லுவேன். அப்படி இல்லைன்னா லோ மோட்டர் சைக்கிள் தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் வந்து பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் லோ ஒரு 100 சிசி, 110 சிசி, அதிகபட்சம் 125 சிசிக்குள்ளே எடுத்து வச்சுக்கோங்க. சிட்டி யூஸ்க்கு அதான் பெஸ்ட்டாக இருக்கும். தேர்ட் பாயிண்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் வந்து கம்பேரிசன் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ நீங்கள் ஒரு ஹோண்டாவில் வெஹிக்கிள் எடுக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஹீரோவில் வந்துட்டு அந்த சிசிலேயே என்ன இருக்குது, அதே மாதிரி யமஹால அந்த சிசியில் என்ன இருக்குது, அதில் என்ன ஸ்பெசிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க, இதில் என்ன ஸ்பெசிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி நீங்கள் கம்பேரிசன் பண்ணணும். இப்போ கம்பேரிசன் பண்ணும்போது இப்போ நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஷைன் 125 வந்து பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் 125 சிசியில் சூப்பர் ஸ்ப்ளெண்டரும் இருக்கும். அதே மாதிரி 125 சிசியில் வேற ஒரு பிராண்டில் வேற ஒரு மாடல் கூட உங்களுக்கு பிடிச்சிருக்கலாம். அது வந்துட்டு இப்போ இதே பிராண்டில் கூட SP 125, Hornet 125 இந்த மாதிரி இருக்கலாம். அதோட ஸ்பெசிஃபிகேஷன் கம்பேரிசன் பண்ணணும். உங்களுக்கு என்ன யூஸ்க்கு பிடிச்சிருக்குது, உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்குது, எது ரீசேல் வேல்யூ அதிகம், எது வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணுற கம்ஃபர்டபுளாக இருக்குது, சீட் ஹைட் எது கம்ஃபர்டபுளாக இருக்குது, அதே மாதிரி ஃபேமிலி யூஸ்க்கு எப்படி கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கம்பேரிசன் பண்ணிக்கணும். உங்களுக்கு கம்பேரிசன் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஒரு வெஹிக்கிளே சூஸ் பண்ணணும். இப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு வெஹிக்கிள் சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த வெஹிக்கிள் தான் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த வெஹிக்கிளில் வந்துட்டு இப்போ நீங்கள் போய் கேட்கலாம், ஒரு ஷோரூமில் வந்துட்டு இந்த வெஹிக்கிளை ஏன் நான் பர்ச்சேஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 3 பிராண்டில் நீங்கள் எடுத்து வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த 3 பிராண்ட்லையுமே போய் நீங்கள் என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன்ஸு அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஆஃபர் வந்து நீங்கள் கால்குலேட் பண்ணி எடுக்கவே எடுக்காதீங்க. ஆஃபர் வந்து ஒவ்வொரு ஷோரூமில் ஆன்ரோட் காஸ்ட் அதிகமாக சொல்லிட்டு கூட லெஸ் பண்ணுவாங்க. அதனால ஆன்ரோட் காஸ்ட் நீங்கள் பார்க்காதீங்க. ஒரு 2000 3000 ரூபா தான் டிஃப்ரெண்ட் வரும். இப்போ 125 cc செக்மெண்ட்ல எடுக்கிறீங்கன்னா 1,10,000 ரூபா வருது அப்படின்னா எல்லா பிராண்ட்லையுமே அந்த 1,10,000 12 14 இதுக்குள்ளே தான் வரும். அதனால நீங்கள் அந்த ஒரு 4000 5000 ரூபா மட்டும் பார்க்கவே பார்க்காதீங்க. ஏன்னா நீங்கள் ஆஃபர் எவ்வளோ வேணால் வேரியபிள் ஆகலாம். இப்போ வந்து ட்ரஸ்டபிள் பிராண்டாக இருக்கணும், அதே மாதிரி உங்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா ரீசேல் வேல்யூ அதிகமாக இருக்கணும், அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா சர்வீஸ் காஸ்ட்டு கம்மியாக இருக்கணும். சர்வீஸ் காஸ்ட் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலே அந்த ஸ்பேர் அவைலபிலிட்டிங்கிறது ஒன்று இருக்குது, அது வந்து கண்டிப்பாக இருக்கணும். இப்போ சூப்பர் ஸ்ப்ளெண்டர்லாம் பார்த்துட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச அது வெஹிக்கிள் நல்ல வெஹிக்கிள் தான். ஆனால் வந்து ஸ்பேர்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இன்னொன்று மார்க்கெட்டில் ரீசேல் வேல்யூ கம்மி. இதே மாதிரி ஹோண்டாவில் எடுத்துட்டிங்கன்னா சைன் 125 இருக்குது, அது வந்து பார்த்துட்டிங்கன்னா ரீசேல் வேல்யூ அதிகம். அதே மாதிரி நீங்கள் யமகால இருக்குது, யமகால என்ன 125 ccயில் மறந்துட்டாங்க, அந்த அளவுக்கு இருக்குது. அந்த அளவுக்கு ஏன்னா YBR அந்த மாதிரி நிறைய வெஹிக்கிள்ல இருந்துச்சு, நிறைய பேர் மறந்துட்டாங்க. இப்போ யமகால வந்து பார்த்துட்டிங்கன்னா 125 ccயில் எதுவுமே கிடையாது. ஹோண்டா இல்லைன்னா ஹீரோ, இது ரெண்டுல தான் இருக்குது. இந்த ரெண்டுல நீங்கள் எது வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பாயிண்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா லோன் அண்ட் இஎம்ஐ. அதுக்கப்புறம் அதில் வந்துட்டு நீங்கள் லோன் போடுறீங்களா இல்லை வந்து கேஷ் கொடுத்து எடுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கோங்க. கேஷ் கொடுத்து எடுக்கிற மாதிரி இருந்தால் ப்ராப்ளம் இல்லை, சிங்கிள் பேமெண்ட்ல நீங்கள் முடிச்சிடலாம். அதே மாதிரி லோன் போட்டு எடுக்கிறீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் கால்குலேட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு லோ இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் ஏதாச்சும் ஸ்கீம் அவைலபிலிட்டி இருந்ததுன்னா அதுக்காக நீங்கள் போய்க்கிங்க. இல்லை நோ ஹைப்போதிகேஷன்ஸ் இந்த மாதிரி ஸ்கீம்லாம் வந்து நீங்கள் பேங்க்ல கொடுத்து செக் பண்ணலாம். அது செக் பண்ணிட்டு நீங்கள் லோன் அண்ட் இஎம்ஐ வந்துட்டு கால்குலேஷன் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு எவ்வளோலாம் வந்து வருது, சார்ஜஸ்லாம் எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டே வந்து இஎம்ஐ கால்குலேட் பண்ணிக்கிங்க. இது வந்து கரெக்டாக நீங்கள் செக் பண்ணி எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ப்ராப்ளமே இல்லை. கரெக்டாக இஎம்ஐ கட்டி முடிச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு பிரச்சனையே இல்லாமல் நம்ம நெக்ஸ்ட் நம்ம வெஹிக்கிளை சூஸ் பண்ணிடலாம். அதே மாதிரிங்க இது வெஹிக்கிள் எடுத்ததுக்கப்புறம் அந்த ஹைப்போதிகேஷன் வந்துட்டு லோன் போடுறீங்க அப்படின்னா ஹைப்போதிகேஷன் வந்துடும். இது வந்து நீங்கள் ஒரு வெஹிக்கிளோட இஎம்ஐ முடிஞ்சிச்சு அப்படின்னா அதுக்கு அடுத்தது வந்து நீங்கள் அதில் போய் அந்த நோ ஹைப்போதிகேஷனை ஃபஸ்ட்டு கேன்சல் பண்ணிக்கிங்க. ஏன்னா நீங்கள் அந்த ஃபார்ம் வச்சிருப்பீங்க, நோ ஹைப்போதிகேஷன் ஃபார்ம் வச்சிருப்பீங்க, அது எங்கேயாவது மிஸ் பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் நீங்கள் போய் அந்த பேங்க் அப்ரோச் பண்ணி வாங்குறதுக்குள்ள பெரிய தலைவலி ஆயிரும். அதனால அது லோன் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த ஹைப்போதிகேஷன் கண்டிப்பாக கேன்சல் பண்ணிக்கிங்க. கைஸ், நீங்கள் வந்து மூணாவது பாயிண்ட் வரைக்கும் நீங்கள் ஒரு வெஹிக்கிள் சூஸ் பண்ணி வச்சிருப்பீங்க, இந்த வெஹிக்கிள் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்துட்டு நீங்கள் ஒரு நிறைய வெஹிக்கிள் ஃபில்டர் பண்ணிட்டு வந்திருக்கலாம். ஒரு 2 வெஹிக்கிள் மட்டும் நீங்கள் சூஸ் பண்ணி வச்சிருக்கலாம். அந்த 2 வெஹிக்கிளை போய் நீங்கள் ஷோரூமில் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணணும். டெஸ்ட் ட்ரைவ் வேணா நீங்கள் ஒரு ஹைட் இருப்பீங்க, அந்த வெஹிக்கிள் உங்களுக்கு பிடிச்சிருக்கலாம், அந்த ரெண்டுமே பிடிச்சிருக்கலாம், எதிராக சாய்ஸில் எடுப்பீங்க. அந்த வெஹிக்கிளில் நீங்கள் போய் சீட்டு ஹைட்டு டெஸ்ட் ட்ரைவ் கண்டிப்பாக பார்க்கணும். சீட் ஹைட் கரெக்டாக இருக்குதா, இல்லை கிளச் ரிலேபிள்லாம் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குதா, கியர் போடுறதுக்குலாம் ஈஸியாக இருக்குதா, உங்களுக்கு ஃபேமிலியோட போகிற கரெக்டாக இருக்குதா, இல்லை ஆஃபீஸ் யூஸ் கரெக்டாக இருக்குமா நீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கிலோமீட்டர் இல்லை 2 கிலோமீட்டர் நீங்கள் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணலாம். இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்ததுன்னா ஒரு 1 or 2 days வாங்கி நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம், உங்களுக்கு பிடிச்சிருக்குதா, உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக நீங்கள் இதை டெஸ்ட் ட்ரைவ் பார்க்காம எந்த வெஹிக்கிளுமே யூஸ் பண்ணாதீங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் இப்போதைக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டில் எடுத்துகிட்டு போயிருவீங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு அந்த வெஹிக்கிள் பிடிக்காம போட போயிடலாம், இல்லை உங்களுக்கு கம்ஃபர்டபுள்லாம் போயிடலாம். உங்களுக்கு பிடிச்ச ஒரு கம்ஃபர்டபுள் இல்லைனாலும் அது ஃபியூச்சரில் அது பிடிக்காம தான் போகும் கண்டிப்பாக. கைஸ், இந்த அஞ்சாவது பாயிண்ட் தான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. இதில் வந்துட்டு நம்ம ஆன்லைனில் செக் பண்ணுவோம். ஆன்லைனில் செக் பண்ணும்போது அதில் எக்ஸோரம் காஸ்ட் தான் போட்டிருக்கோம். நம்ம அதுக்காக ஒரு 2-3 வெஹிக்கிள் சூஸ் பண்ணி வச்சிருப்போம். இப்போ வந்துட்டு R15லாம் பார்த்துட்டிங்கன்னா 1,75,000 தான் போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு உள்ளே போனதுக்கப்புறம் தான் சொல்லுவாங்க இன்சூரன்ஸ் இவ்வளவு, ரோட் டேக்ஸ் இவ்வளவு, அசசரிஸ் இவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு ஆன் ரோட் காஸ்ட் சொல்லுவாங்க. அதனால வந்து நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணாதீங்க. ஆன்லைனில் செக் பண்ணிக்கிங்க எவ்வளோ காஸ்ட் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பிளிட் அப் செக் பண்ணிக்கிங்க. ஆனால் வந்து நீங்கள் ஒரு ஷோரூமில் போயிட்டு ஒரு ஷோரூமுக்கு 2 ஷோரூம் கூட கேட்கலாம், நீங்கள் எவ்வளோ எவ்வளோ காஸ்ட் வருது, ஆன் ரோட் காஸ்ட் வந்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த கம்பேரிசனு எல்லாமே பண்ணுங்கள். எந்தெந்த வெஹிக்கிள் சூஸ் பண்ணணும்னு பாருங்கள். ஏன்னா கம்பேரிசன் நீங்கள் கேட்லாக்ல கொடுத்துருக்கிறது வந்து எக்ஸோரம் ப்ரைஸ் தான் கொடுத்துருப்பாங்க. இதில் ரோட் டேக்ஸ் எவ்வளவு, இன்சூரன்ஸ் எவ்வளவு, அதே மாதிரி உங்களுக்கு அசசரிஸ்லாம் எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேளுங்க. கேட்டுட்டு அதுக்கப்புறம் வெஹிக்கிள் சூஸ் பண்ணுங்க. ஏன்னா இப்போ 75,000 ரூபா தான் போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் உள்ளே போகும்போது 1,05,000 சொல்லுவாங்க. நீங்கள் அப்போவே டிசப்பாயிண்டட் ஆயிடக்கூடாது. ஏன்னா டிசப்பாயிண்டட்னா அது அவங்க சைடு கரெக்டாக தான் இருக்கும், உங்கள் சைடு வந்து நீங்கள் பார்த்துட்டு போனதான் தப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். உண்மையை சொல்ல போனால் அதுதான். ஏன்னா எக்ஸோரம் காஸ்ட்டுக்கு வந்து நம்ம வெஹிக்கிள் எடுத்துட்டு நம்ம டிரைவ் பண்ண முடியாது. அதுக்கு ரோட் டேக்ஸ், இன்சூரன்ஸு எல்லாமே பே பண்ணிட்டு தான் நம்ம ரோட்டில் டிரைவ் பண்ண முடியும். அசசரிஸ் இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஆனால் மற்றபடி எல்லாமே பே பண்ணாதான் ஆன் ரோடுக்காக நம்ம இங்கே வெஹிக்கிள் டிரைவ் பண்ண முடியும். இதெல்லாம் கரெக்டாக செக் பண்ணிக்கிங்க. கைஸ், நம்ம லாஸ்ட் பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம். இது வரைக்கும் நம்ம வெஹிக்கிள் வந்து சூஸ் பண்ணியிருப்போம், எல்லாம் இஎம்ஐ, கேஷ் அது மாதிரி எல்லாம் கால்குலேட் பண்ணி லாஸ்ட்டாக வந்து ஃபைனலாக நம்ம டெலிவரி எடுக்கிறக்காக வந்துடுவோம். நம்ம டெலிவரி எடுக்க போகும்போது பார்த்துட்டிங்கன்னா நம்மளோட ஃபர்ஸ்ட் சர்வீஸ் காஸ்ட் எவ்வளோ, செகண்ட் சர்வீஸ் காஸ்ட் எவ்வளோ, தேர்ட் சர்வீஸ் காஸ்ட் எவ்வளோன்னு சொல்லிட்டு ஷோரூமில் கேட்டிங்கன்னாவே சொல்லிடுவாங்க. இந்த ஷோரூம் சொன்னதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ காஸ்ட் வருது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து கேட்டு வச்சுக்கோங்க. எது இதெல்லாம் மாத்திரம் எவ்வளோ வரும்னு சொல்லிட்டு கேட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா பைக்கில் வந்துட்டு ஆர்சி, இன்சூரன்ஸ் காப்பிலாம் வாங்கிக்கிங்க. ஆர்சி வந்து லேட்டராக தான் வரும். இன்சூரன்ஸ் காப்பி வாங்கிக்கிங்க. அதுக்கப்புறம் டேக்ஸ் இன்வாய்ஸு, உங்களோட அதுக்கப்புறம் அசசரிஸ்க்கான அமௌண்ட்டுக்கு இன்வாய்ஸ் எல்லாமே வாங்கிக்கோங்க. வாங்கிட்டீங்கன்னா உங்களோட ப்ரைஸ் நீங்கள் எவ்வளோக்கு எடுத்திருக்கீங்களோ அந்த இது அப்படியே வந்துடும் உங்களுக்கு. இதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னாவே அவ்வளோதான் கைஸ், கரெக்டாக இருந்திருக்கும். இதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு பீரியடிக்காக வெஹிக்கிளை வந்து செக் பண்ணணும். இதில் வந்துட்டு ஹார்ன் அடிக்குதா, லைட் எரியுதா, அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு பீரியடிக்காக டயர் ப்ரெஷர்லாம் கரெக்டாக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்ஸ் செக் பண்ணிக்கணும். எந்த ஸ்க்ராச்சஸ் இருக்குதா இல்லை டென்ட்லாம் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே டென்ட் ஸ்க்ராட்ச் இருந்தனாலும் பிரச்சனை இல்லை, ஷோரூமில் வந்து இன்ஃபார்ம் பண்ணிடணும், இந்த மாதிரி இருக்குது, இதை வந்து நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருங்க, இல்லைன்னா அதை ரெடி பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டே சொல்லிடணும். See you guys next வீடியோவில் மீட் பண்ணலாம். இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக கமெண்ட்ல இதை பார்த்துட்டு நீங்கள் யாராச்சும் வெஹிக்கிள் எடுத்திருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்ல வந்துட்டு நான் இதை பார்த்துட்டு தான் எனக்கு வெஹிக்கிள் எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இன்ஃபர்மேஷன் வந்து எனக்கு யூஸாக இருந்துச்சு, இல்லை வந்து ஃபியூச்சரில் எனக்கு யூஸ் ஆகுங்க அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணுங்க. Okay guys, see you guys next வீடியோவில் மீட் பண்ணலாம். இதே மாதிரி இன்ஃபர்மேஷனான வீடியோ வரோம்னா உங்களுக்கு கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. அப்போ நான் போடுற ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். See you guys next வீடியோவில் மீட் பண்ணலாம்.